வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க புலம்பெயர்ந்தோருக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கும் ஐரோப்பிய நாடு. ஜெர்மனியில் அதிர்ச்சி, கிறிஸ்துமஸ் சந்தைக்குள் புகுந்த கார், இருவர் பலி, 80 பேர் காயம். சுவிஸில் பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் விபத்து, 6 மாணவர்கள் மருத்துவமனையில். சூறாவளியினால் பாதிக்கப்பட்டவர்களுடன் முரண்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். பின்லாந்தில் சுற்றுலா பேருந்து விபத்து, இருவர் மரணம். உக்ரைனில் உள்ள 6 ராஜதந்திர நிலையங்கள் சேதம். பிரேசியா பாடசாலையில் கத்திக்குத்து, சிறுமி உயிரிழப்பு. பழிக்கு பழி, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் உக்ரைனை உலுக்கிய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிக்க புலம்பெயர்ந்தோருக்கு இரண்டாவது வாய்ப்பு வழங்கும் ஐரோப்பிய நாடு. போர்த்துகலில் குடியிருப்பு அனுமதி விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோருக்கு ஆவணத்திற்கு விண்ணப்பிக்க இரண்டாவது வாய்ப்பை அரசாங்கம் வழங்கியுள்ளது. கட்டணம் செலுத்த தவறியதால் ஒருங்கிணைப்பு, இடப்பெயர்வு மற்றும் புகலிடத்திற்கான ஏஜென்சி மூலம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட சுமார் 1,08,000 புலம்பெயர்ந்தோர் இந்த சந்தர்ப்பத்தை பெறுவார்கள். புலம்பெயர்ந்தோர் கட்டணம் செலுத்தாத காரணத்தால் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதால் நிலுவையில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் தீர்க்க புதிய அழைப்பு வரும் என அமைச்சர்கள் குழுவின் தலைமைக்கான துணை செயலாளரான ரூய் அர்மின்டோ ஃப்ரீடாஸ் மற்றும் ஏஜென்சியின் தலைவர் பெட்ரோ போர்த்துக்கல் காஸ்பர் இருவரும் தெரிவித்துள்ளனர். இரண்டாவது வாய்ப்பு தேவைப்படும் 1,08,000 விண்ணப்பங்கள் உள்ளன. இவை விண்ணப்பித்தவர்கள் நேரடியாக வருகை தராமை மற்றும் கட்டணம் செலுத்தாமையினால் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. நிராகரிக்கப்பட்ட வதிவிட விண்ணப்பங்கள் புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்புவதை சாத்தியமாக்கப் போவதில்லை என்று ஃப்ரீடாஸ் சுட்டிக்காட்டினார். ஜெர்மனியில் அதிர்ச்சி, கிறிஸ்துமஸ் சந்தைக்குள் புகுந்த கார், இருவர் பலி, 80 பேர் காயம். ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தையில் மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதியதில் இருவர் உயிரிழந்ததுடன் 80 பேர் காயமடைந்தனர். 60 முதல் 80 பேர் வரை காயமடைந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் 15 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல் என ஜெர்மனியின் அரசியல் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காரை செலுத்திச் சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதுடன் அவர் சவுதி அரேபிய பிரஜை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் 2006ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்றவர் எனவும் அவர் 50 வயதுடைய வைத்தியர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
சுவிஸில் பாடசாலை ஆய்வுக்கூடத்தில் விபத்து, 6 மாணவர்கள் மருத்துவமனையில். சுவிஸில் பாடசாலை ரசாயன ஆய்வுக்கூடத்தில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட விபத்தில் பாதிக்கப்பட்ட 6 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று காலை 10:45 மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக முழு பாடசாலை கட்டிடத்திலிருந்து அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். நேரடியாக சம்பந்தப்பட்ட 18 மாணவர்களில் 6 பேர் சோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ஆனால் யாருக்கும் பெரிய காயம் ஏற்படவில்லை. ஒரு மாணவர் விஞ்ஞான வகுப்பின் போது பல திரவங்களை கலந்து ரசாயன எதிர்வினையை ஏற்படுத்திய போதே இந்த விபத்து நேர்ந்துள்ளது. மாணவர் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தினார் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. பாதிக்கப்பட்ட அறைகள் சுத்தம் செய்யப்பட்டு காற்றோட்டம் விடப்பட்டுள்ளன. மேலும் பல்வேறு அளவீடுகள் மேற்கொள்ளப்பட்டன. மதியம் பாடசாலை கட்டிடம் திறக்கப்பட்டு மற்ற அனைத்து வகுப்புகளும் திட்டமிட்டபடி பாடங்கள் நடந்தன. சூறாவளியினால் பாதிக்கப்பட்டவர்களுடன் முரண்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன். மயோட்டே தீவு கூட்டத்தினை சூறாவளி தாக்கி கிட்டத்தட்ட ஒரு வாரமான நிலையில் நிலைமைகளை பார்வையிட சென்ற ஜனாதிபதி மக்ரோனுக்கும் தீவு மக்களுக்கும் இடையே பெரும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. புரோட் ஆங்கில ஊடகம் வெளியிட்ட காணொலி ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. அதில் மயோட்டை இனத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் ஜனாதிபதி மக்ரோனை அருகில் வைத்துக் கொண்டு மிகவும் ஆக்ரோஷமாக உரையாடினார். எங்களை பிரான்ஸ் கைவிட்டுள்ளதாகவும் போதிய உதவிகள் வழங்கப்படவில்லை எனவும் அந்த பெண் தெரிவித்தார். அந்த பெண்ணுக்கு ஜனாதிபதி மக்ரோன் பதில் அளிக்கையில், பிரிவினைவாதத்தை தூண்டும் கருத்துக்கள் தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் பிரெஞ்சு மக்களாக இல்லாமல் இருந்தால் 10,000 மடங்கு அதிக பிரச்சனையை எதிர்கொண்டிருக்க நேரும் என மக்ரோன் தெரிவித்தார். மேலும், நான் ஒரு நாள் முழுவதையும் உங்களோடு கழித்துள்ளேன், ஆனால் உங்களுடன் உரையாட நான் கத்த வேண்டியுள்ளது என மிக கோபமாக தெரிவித்தார். அத்துடன் இந்திய பெருங்கடலில் மக்களுக்கு இவ்வளவு உதவி செய்யும் இடம் இல்லை எனவும் மிகவும் காட்டமாக தெரிவித்தார். பின்லாந்தில் சுற்றுலா பேருந்து விபத்து, இருவர் மரணம். பின்லாந்தில் சுற்றுலா பேருந்து ஒன்று சீன சுற்றுப்பயணிகள் இருந்த பேருந்து மீது மோதியதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். சாங் பிரதர்ஸ் என்னும் உள்ளூர் சுற்றுலா நிறுவனத்தின் சுற்றுலா பேருந்தில் மொத்தம் 29 பயணிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. விபத்தில் பலருக்கு காயம் ஏற்பட்டதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்தது. 37 பேர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ரோவனியேமி நகருக்கு அருகே விபத்து நேர்ந்தது. பிரபல சண்டா க்ளூஸ் கிராமம் அங்குள்ளது. அதை காண ஒவ்வொரு ஆண்டும் சுற்றுலா பயணிகள் திரள்வார்கள். பனிப்பொழிவு காரணமாக சாலை நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. சீன பேருந்து போக்குவரத்து விதிமுறைகளை மீறியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. சீன சுற்றுப்பயணிகள் இருந்த பேருந்தில் 6 பயணிகள் இருந்தனர். அதில் இருவர் மாண்டதாக நம்பப்படுகிறது. உக்ரைனில் உள்ள 6 ராஜதந்திர நிலையங்கள் சேதம். உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா இன்று காலை நடத்திய தாக்குதல் காரணமாக 6 ராஜதந்திர நிலையங்கள் சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அல்பேனியா, அர்ஜென்டினா, வட மெசிடோனியா, பலஸ்தீன், போர்த்துக்கல் மற்றும் மென்டெனக்ரின் ஆகிய நாடுகளின் ராஜதந்திர நிலையங்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளன.
உக்ரைன் தலைநகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய இந்த ஏவுகணை தாக்குதலில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலின்படி ஒருவர் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் மேலும் 7 காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக கட்டடங்கள் இடிபாடுகளுக்கு உள்ளாகியுள்ளதுடன் பல வாகனங்கள் தீக்கிரையாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல் அச்சுறுத்தல் காரணமாக உக்ரைன் முழுவதும் வான்வெளி எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குரேசியா பாடசாலையில் கத்தி குத்து, சிறுமி உயிரிழப்பு. தென்மத்திய ஐரோப்பிய நாடான குரேசியாவில் உள்ள பாடசாலையில் வெள்ளிக்கிழமை நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் சிறுமி உயிரிழந்தார். இது குறித்து அதிகாரிகள் கூறியதாவது: தலைநகர் ஸ்காப்ரேவில் உள்ள ஆரம்ப நிலை பாடசாலைக்கு வெள்ளிக்கிழமை காலை 9:50 மணிக்கு வந்த 19 வயது இளைஞர் அங்கிருந்தவர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தினார். இதில் 7 வயது சிறுமி உயிரிழந்தார். இது தவிர 3 சிறுவர்களும் ஓர் ஆசிரியரும் காயமடைந்தனர். தாக்குதல் நடத்திய இளைஞர் அந்த பள்ளியின் முன்னாள் மாணவர். பாடசாலைக்கு அருகிலேயே அவர் வசித்து வந்தார். அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு அவர் தன்னை தானே காயப்படுத்திக் கொண்டார். அவர் மனநிலை சரியாக உள்ளவரா என்பதை உறுதியாக கூற முடியவில்லை. குரேசியா பாடசாலைகளில் தாக்குதல் நடத்தப்படுவது மிகவும் அரிது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழிக்கு பலி, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் உக்ரைனை உலுக்கிய ரஷ்யா. படுகொலை செய்யப்பட்ட தளபதி தொடர்பில் பழிவாங்கும் விதமாக உக்ரைன் மீது அதிபயங்கர ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை புட்டின் ஏவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் தலைநகர் கீவில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளை இலக்கு வைத்தே தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் இதன் தாக்கம் உணரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. குறித்த தாக்குதல் சம்பவமானது பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் ரஷ்யாவின் மிக முக்கியமான தளபதி ஒருவர் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் பழிவாங்கும் விதமாகவே இந்த தாக்குதல் அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கீவ் நகரில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாகவே முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. குடியிருப்பு வளாகங்களுக்குள் தீ பரவிய நிலையில் மக்கள் சிக்கி இருக்கலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. இதனிடையே ஹோலோ சிவிஸ்கி பகுதியில் 630 குடியிருப்பு கட்டிடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். ரஷ்ய தாக்குதலுக்கு பிறகு மேலும் 16 மருத்துவமனைகள், 17 பள்ளிகள் மற்றும் 13 மழலையர் பள்ளிகள் வெப்பமூட்ட முடியாமல் போயுள்ளன. ஒட்டுமொத்தமாக 60,000 உக்ரைனிய மக்கள் உயிர் உறையும் கொடும் குளிரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட நிலையில் தவிக்க விடப்பட்டுள்ளனர். அத்துடன் குறித்த மாவட்டத்தில் இடிபாடுகளில் சிக்கிய மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.